வடகிழக்கு மாநிலங்களில் கவனம் பெறும் ராகுல் காந்தியின் பாரத் ஜோடோ நீதி யாத்திரை. ராமர் கோவில் திறப்பு விழாவிற்கு கிடைக்கக்கூடிய பாப்புலாரிட்டியை காட்டிலும் ராகுல் காந்தியினுடைய யாத்திரைக்கு சமூக வலைதளங்களில் இளைஞர்கள் மத்தியிலும் பெண்கள் மத்தியிலும் வரவேற்பும் பாப்புலாரிட்டியும் நாளுக்கு நாள் அதிகமாகிக்கிட்டே வருகிறது அப்படிங்கிற பல்வேறு சர்வேக்களை பல்வேறு ஊடகங்கள் வெளியிட தொடங்கி இருக்கிறத பார்க்க முடிகிறது. ஜனவரி 14 Manipur ல தொடங்கிய ராகுல் காந்தி அவர்களுடைய யாத்திரை வடகிழக்கு மாநிலங்களான Manipur, நாகாலாந்து போன்ற இடங்களை தாண்டி இப்போ பயணிச்சுக்கிட்டு வந்துட்டு இருக்கிறாங்க. தெருவெங்கும் பொதுக்கூட்டங்களிலும் மிகப்பெரிய அளவுல ஜனக்கூட்டங்கள், மொட்டை மாடிகள் எல்லாம் ஏறி நின்று ராகுல் காந்தியை வரவேற்ற வீடியோக்கள் எல்லாம் பார்க்க முடியுது. கொஞ்சம் கொஞ்சமாக சமூக வலைதளங்கள்ல பரவ ஆரம்பிக்குது. மோடியினுடைய ராமர் கோவில் ப்ரொமோஷனல் ஈவெண்ட் கொஞ்சம் கொஞ்சமாக மங்க தொடங்குகிறது அப்படிங்கிறத பார்க்க முடியுது. இதை பற்றிய ஒரு விரிவான வீடியோவை இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். kopase நண்பர்களுக்கு வணக்கம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த வீடியோ லைக் பண்ணிட்டு உங்கள் கருத்துக்களை மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல பதிவிட்டுருங்க. ஜனவரி 14 ராகுல் காந்தி அவர்களுடைய இரண்டாவது யாத்திரை. அவருடைய முதலாவது யாத்திரை இந்தியாவிற்கான ஒற்றுமையை மத அடிப்படையிலையும் சாதி அடிப்படையிலையும் பிரிவினைகளை உண்டு பண்ணி இந்த மோடி RSS பாஜக அரசு வந்து இந்திய மக்களை பிளவுபடுத்தி வச்சிருக்குது. அதனால இந்திய மக்களுக்கு ஒரு ஒற்றுமை வேணும் அப்படின்னு சொல்லிட்டு கன்னியாகுமரியிலிருந்து காஷ்மீர் வரைக்கும் கிட்டத்தட்ட ஒரு 4000க்கும் அதிகமான கிலோமீட்டர்ல குறுக்கு வெட்டு தோட்டத்தில் அவருடைய நடைபயணத்தை தொடங்கி 150 நாள் கழிச்சு அதை முடிச்சாரு. மிகப்பெரிய வெற்றியை காங்கிரஸ் கட்சிக்கும் ராகுல் காந்தி அவர்களுக்கும் பெற்றுக் கொடுத்தது. கர்நாடகா மாநிலமாக இருக்கட்டும், ஹிமாச்சல் பிரதேசமாக இருக்கட்டும், இப்போ தெலுங்கானா மாநிலத்திலையும் வெற்றிகளை பெற்று தந்துச்சு. அது மட்டும் இல்லாமல் ஹிந்தி பேசக்கூடிய மாநிலங்களில் இளைஞர்கள் மத்தியிலும் பெண்கள் மத்தியிலும் மிகப்பெரிய வரவேற்பை ராகுல் காந்தியினுடைய யாத்திரை மூலமாக காங்கிரஸ் கட்சிக்கு பெற்றுக் கொடுத்தது. இப்போ ஜனவரி 14 2024 பாரத் ஜோடோ நீதி யாத்திரையை Manipur ல இருந்து தொடங்குறது தான் மிக முக்கியத்துவம் வாய்ந்ததாக பார்க்கப்படுது. இந்த ஒரு விஷயத்தை அடிப்படையாக வச்சு இன்னைக்கு இந்தியா முழுக்க மோடி அவர்களுடைய பாப்புலாரிட்டி வந்து குறைஞ்சிக்கிட்டு வருது. ராகுல் காந்தியினுடைய ஸ்டேச்சர் பாப்புலாரிட்டி அப்படிங்கிறது ரொம்ப வேகமாக இளைஞர்கள் மத்தியிலையும் பெண்கள் மத்தியிலும் அதிகரிச்சிருக்கு அப்படிங்கிறத பல மீடியாக்களும் இப்போ சர்வேக்களாக வெளியிட தொடங்கி இருக்கிறாங்க அப்படிங்கிறத பார்க்க முடியுது. குறிப்பாக மோடியினுடைய கேப்பபிலிட்டியையும் ராகுல் காந்தியினுடைய அவருடைய தன்மையையும் இந்தியா அப்படிங்கிறத குறித்து ராகுல் காந்திக்கு இருக்கக்கூடிய உணர்வையும் இளைஞர்களை இன்னைக்கு ஒப்பீடு செஞ்சு சமூக வலைதளங்களில் எழுதுறத பார்க்க முடிகிறது. மோடி எப்படி மிகப்பெரிய கார்ப்பரேட் நிறுவனங்களால் பெரிய ஆளுமை அப்படின்னு ப்ரொஜெக்ட் பண்ணப்பட்டு இன்னைக்கு இந்தியாவையே கார்ப்பரேட் நிறுவனங்களுக்கு அடகு வச்சிருக்கிறாரு. வேலை வாய்ப்பை உருவாக்கி கொடுப்பேன், 2 கோடி இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பு கொடுப்பேன் அப்படின்னு சொன்னாரு. அந்த வேலை எங்க அப்படின்னு இன்னைக்கு இளைஞர்கள் கேட்குறாங்க. அது மட்டும் இல்லாம ஊழலை ஒழிப்பேன், கருப்பு பணத்தை மீட்டுட்டு வந்து 15 லட்சம் அக்கௌண்ட்ல போடுவேன்னு சொன்னார் இல்லையா, அதெல்லாம் எங்க போச்சு? இப்போ அதெல்லாம் விட்டுட்டு ராமர் கோவிலை மட்டுமே வச்சுட்டு இப்போ பெருமையாக பேசிக்கிட்டு இருக்கிறாரு, இது எந்த விதத்தில் நியாயம் அப்படின்னு இளைஞர்களை இன்னைக்கு கேள்வி கேட்க தொடங்கியிருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் ராகுல் காந்தியினுடைய கேரக்டர், அவருடைய டேலண்ட்டு, அவர் யார் என்ன அப்படிங்கிற பல்வேறு விஷயங்களை மோடியோடு ஒப்பிட்டு இன்னைக்கு சமூக வலைதளங்களில் பேச ஆரம்பிச்சிருக்கிறாங்க. ராகுல் காந்திக்கு எத்தனை லாங்குவேஜ் பேச தெரியும், அவருடைய வயசு என்ன, அவர் எப்படி தைரியமாக பத்திரிகையாளர்களுக்கு பேட்டி கொடுக்குறாரு, பத்திரிகையாளர்கள் கேட்கக்கூடிய கேள்விகளுக்கெல்லாம் எவ்வளவு போல்டாக தெளிவாக பதில் சொல்கிறாரு, மோடி பத்திரிகையாளர்களை பார்த்தாலே ஓடுறாரு. அது மட்டும் இல்லாமல் எங்கே போனாலும் ஹிந்து, கிறிஸ்டியன், முஸ்லீம் அப்படிங்கிற அடிப்படையில் மக்களை பிளவுபடுத்துறாரு. ஆனால் ராகுல் காந்தி அனைவரும் சமம், எல்லாருக்கும் எல்லாம் கிடைக்கணும் அப்படிங்கிற விஷயத்த பேசுகிறாரு, இந்தியா அப்படிங்கிற உணர்வோடு இருக்கிறாரு அப்படிங்கிற பல்வேறு ஒப்பீடுகளை இளைஞர்கள் இன்னைக்கு சமூக வலைதளங்களில் மோடியை வைத்தும் ராகுல் காந்தி வைத்தும் பண்றதை பார்க்க முடியுது. இன்னைக்கு பாரத் ஜோடோ நீதி யாத்திரை வந்து மிகப்பெரிய அளவில் ஒரு கவனத்தை பெறுது. ஜனவரி 13ஆம் தேதி அவங்க ஒரு தனி ஃப்ளைட் புக் பண்ணி காங்கிரஸ் கட்சி தலைவர்கள் 3 மாநில முதல்வர்லேருந்து மிகப்பெரிய ஒரு ஜனக்கூட்டத்தோட ஃப்ளைட்டில் Manipur க்கு பறக்கிறாங்க. அந்த வீடியோவிலிருந்து தொடங்கி டெல்லியில் அந்த யாத்திரைக்கு கிளம்புறதுக்கு முன்னாடியே சில அஞ்சலியெல்லாம் செலுத்திட்டு வந்த வீடியோக்கெல்லாம் சமூக வலைதளங்களை மிகப்பெரிய எதிர்பார்ப்பை உருவாக்குச்சு.
அவர்
அது மட்டும் இல்லாமல் Manipur இனுடைய தலைநகர் இம்பாலில் அவருடைய யாத்திரை தொடங்கவிருந்துச்சு. அந்த இடத்துல நாங்கள் தொடங்க விட மாட்டோம், ஏன்னா அது ரொம்ப சென்சிட்டிவான பகுதி, இன்னும் அங்கே பிரச்சனை இருக்குது. ஒரு பக்கம் டபுள் இன்ஜின் சர்க்கார், அமிர்த காலம் வரும், வசந்த காலம் வரும், மாநிலத்திலும் ஒன்றியத்திலும் பாஜக ஆட்சி இருந்தா அப்படின்னு சொன்னாங்க. போன 2023 மே மாதத்திலிருந்து இன்னைக்கு வரைக்கும் Manipur இல் பல கொடுமைகள் நடந்துகிட்டு இருக்கு. Manipur அப்படிங்கிற வார்த்தையை மோடி அவர்கள் உச்சரிப்பதற்கே நம்பிக்கை இல்லாத தீர்மானம் கொண்டு வந்ததுக்கு அப்புறம் தான் அந்த அளவுக்கு அவர் பேச முடிஞ்சிச்சு. அந்த அளவுக்கு ஒரு கோழையான பிரதமரா, தைரியம் இல்லாத பிரதமரா அப்படிங்கிற அளவுக்கு இன்னைக்கு இளைஞர்கள் கேள்வி கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன்னா இதே மோடி பாஜக தான் அன்னைக்கு மன்மோகன் சிங் அவர்களை வந்து ஒரு ஊம பிரதமர் அப்படிங்கிற பல விஷயங்களை கிரிட்டிசைஸ் பண்ணாங்க. அவருக்கு சேலை வளையல் எல்லாம் பார்சல் பண்ணி அனுப்பிச்ச கூட்டம் தான் இந்த பாஜக கூட்டம். இன்னைக்கு Manipur விவகாரத்தை பற்றியோ சைனா அப்படிங்கிற விவகாரத்தை பற்றியோ மோடி அவர்கள் பேசவே மாட்டுறாரு. அது மட்டும் இல்லாமல் தனது கட்சியில் இருக்கக்கூடிய பிரிஜ் பூஷன் சிங் மேலே ஒரு நடவடிக்கை எடுக்கிறதுக்கு துப்பில்லாதவரா மோடி அப்படிங்கிற கேள்விகளெல்லாம் இன்னைக்கு மோடி அவர்களுடைய சமூக வலைதள பக்கங்கள்லேயே இளைஞர்கள் கேட்க ஆரம்பிச்சிருக்கிறாங்க. ஸோ இந்த ஒப்பீடுகளையும் காங்கிரஸ் கட்சியோடையும் ராகுல் காந்தி அவர்களோடையும் இன்னைக்கு இளைஞர்கள் பண்றதை பார்க்க முடியுது. ஸோ பாரத் ஜோடோ நியாய யாத்திரை வந்து பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய அளவில் வரவேற்பு பெற்றிருக்கு. ஒரு சில மாதங்களுக்கு முன்பாக ராகுல் காந்தி அவர்கள் ஒரு பேட்டியில் சொல்லியிருப்பார், நீங்கள் என்னதான் மோடி அவர்கள் கோடி மீடியாக்களை ஆட்சி ஊடகமாக இருக்கட்டும் இல்லை கட்சி ஊடகமாக இருக்கட்டும், இது ரெண்டையும் தன்னுடைய கட்டுப்பாட்டுகளை வச்சுக்கிட்டு காங்கிரஸ் கட்சிக்கு கிடைக்கக்கூடிய முக்கியத்துவத்தை மக்கள் மத்தியிலிருந்து இருட்டடிப்பு செய்தாலும் இன்னைக்கு இருக்க காலகட்டத்தில் சமூக வலைதளங்கள் மூலமாக மக்களே எங்களை தேடி வந்து பார்க்கக்கூடிய விஷயங்களை எங்களால் பார்க்க முடியுது. அதை வந்து பாரத் ஜோடோ யாத்திரையில் நான் பார்த்தேன். ஸோ இன்னைக்கு அதே சம்பவம் தான் பாரத் ஜோடோ நீதி யாத்திரையிலும் தொடங்கியிருக்கு அப்படிங்கிறத பார்க்க முடியுது. ஒரு புறம் பயங்கர விமர்சையாக ராமர் கோவிலுடைய திறப்பு விழாவை ஒரு பெரிய ப்ரொமோஷனல் ஈவெண்ட்டாக பாஜகவும் ஆர்எஸ்எஸும் செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க. மோடியை மிகப்பெரிய தலைவராக ப்ரொஜெக்ட் பண்ணிட்டு இருக்கிறாங்க. ஆனால் இன்னொரு பக்கம் சத்தமே இல்லாமல் ராகுல் காந்தி சாதித்து கொண்டிருக்கிறார் அப்படிங்கிறத பார்க்க முடியுது. இந்திய ஜனநாயகத்தின் மீதும் இந்தியாவினுடைய அந்த தன்மையின் மீதும் இந்திய நாட்டின் மீது உண்மையாக பற்று கொண்டிருக்கக்கூடிய தேசப்பற்று கொண்டிருக்கக்கூடிய தேசபக்திகள் அவர்கள் வந்து இன்னைக்கு ராகுல் காந்தி பக்கம் கொஞ்சம் கொஞ்சமாக நகர ஆரம்பிச்சிருக்கிறாங்க. ஏன்னா 2014 ஊழல்னால காங்கிரஸ் கட்சி இந்தியாவை சீரழிச்சிருச்சு அப்படின்னு மோடி அவர்கள் வச்ச முழக்கத்தின் பின்னாடி தான் இளைஞர்கள் கொத்து கொத்தா போக ஆரம்பிச்சாங்க. இன்னைக்கு சமூக வலைதளங்கள்ல மோடி அவர்களை காரி துப்புறதை பார்க்க முடியுது. வேலை வாய்ப்பு எங்க, விலைவாசி ஏன் இவ்வளவு உயர்ந்திருக்கு, இது எல்லாத்தையும் விட்டுட்டு இன்னைக்கு ராமர் கோயில் ரொம்ப முக்கியமா, ராமர் கோயில் அவசியம்தான், ஆனால் ராமர் கோயில் தான் முக்கியமா, மற்ற காரியங்களெல்லாம் ஏன் நீங்கள் பண்ணலை, ராமர் கோயிலை வச்சு நீங்கள் தப்பிக்க பார்க்குறீங்களா அப்படிங்கிற கிடுக்குப்பிடி கேள்விகளை இளைஞர்கள் கேட்க ஆரம்பிச்சிருக்கிறாங்க. வடகிழக்கு மாநிலங்களில் இப்போ 3 நாட்களை தாண்டி ராகுல் காந்தி அவருடைய யாத்திரை தொடர்ந்து வருது. Manipur மாநிலமாக இருக்கட்டும், Manipur இல் நடந்து கொண்டிருப்பது பாஜகவினுடைய ஆட்சி. ஆனால் ராகுல் காந்தி அவர்கள் ஊர்வலம் வராரு அப்படின்ற உடனே தெருவெங்கும் மக்கள் வரிசையாக நின்று ராகுல் ராகுல் அப்படிங்கிற கத்துற வீடியோ வந்து இன்னைக்கு சமூக வலைதளங்கள் அப்படி பிளாஸ்ட் ஆகி இருக்கிறத பார்க்க முடியுது. கிட்டத்தட்ட வீட்டு மொட்டை மாடிகளில், கடைகளில் கூட்டம் கூட்டமாக நின்று ராகுல் காந்தியினுடைய உரையை கேட்கறதுக்கு மக்கள் அங்கே ஆரவாரம் போட்டுக்கிட்டு நிற்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் இன்னைக்கு எங்கே பார்த்தாலும் அவரோடு கூட இளைஞர்களும் பெண்களும் கூட்டம் கூட்டமாக நின்று பேசுகிறத பார்க்க முடியுது. பல இளைஞர்களோட உரையாடிக்கிட்டு இருக்கிறாங்க. இந்த யாத்திரை தொடங்குறப்பவே பார்த்தீங்கன்னா அதுக்கு இந்த பாரத் ஜோடோ நியாய யாத்திரைக்குன்னு ஒரு தீமோட தான் ஆரம்பித்தாங்க. அந்த தீமில் இந்திய மக்களுக்கு நீதி வேணும், குறிப்பாக Manipur மக்களுக்கு நீதி வேணும் அப்படிங்கிற விஷயத்துல இருந்து தான் தொடங்கினாரு. இப்போ மோடி அவர்களோடு செய்யக்கூடிய அந்த ஒப்பீடுகளை பார்க்கக்கூடியது முக்கியமாக இங்கே எந்த இடத்துலையுமே ராகுல் காந்தி அவர்கள் பாஜக மேலேயோ இல்லை மோடி மேலேயோ ஒரு வெறுப்பை உண்டு பண்ணுற மாதிரியான பேச்சுக்கள் எல்லாம் பேசலை. பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நீதி கிடைக்கணும், அதுக்கு இந்த அரசாங்கம் என்ன செய்ய போகுது அப்படிங்கிற கேள்விகளை தான் முன்னெடுப்பாக வச்சுட்டு இருக்காரு. இப்போ இந்த பாரத் ஜோடோ யாத்திரையினுடைய அடுத்த கட்டம் குறிப்பாக பாஜக ஆளக்கூடிய மாநிலங்களை குறி வச்சு தான் இந்த ஒட்டுமொத்த இதுவுமே திட்டமிடப்பட்டிருப்பதாகவும் தகவல்கள். கிட்டத்தட்ட 100 நாடாளுமன்ற தொகுதிகளை குறி வச்சு தான் இந்த யாத்திரை வந்து திட்டமிடப்பட்டிருப்பதாகவும் தகவல். குறிப்பாக உத்தரப்பிரதேசத்தில் 11 நாட்களுக்கு மேலே 1200 கிலோமீட்டருக்கு மேலே அந்த ஒரு மாநிலத்தில் மட்டும் யாத்திரை நடக்க போக இருப்பதாகவும் அவர்கள் திட்டமிட்டிருப்பதாகவும் தகவல் வருது. அதற்கு யோகி ஆதித்யநாத் அரசு, பாஜக அரசு அனுமதிப்பாங்களா அப்படின்னு கேட்டிங்கன்னா அதுக்கு அதை முடிஞ்ச அளவுக்கு தடை செய்யறதுக்கு என்னெல்லாம் பண்ணுவாங்களோ அதை பண்ணுவாங்க. எப்படி Manipur இல் இம்பாலில் தொடங்குறதுக்கு பதிலாக தௌபால் அப்படிங்கிற இடத்துல இருந்து தொடங்குனாங்க. ஏன்னா இம்பால் வந்து ரொம்ப சென்சிட்டிவாக இருக்குது, அதனால் நீங்கள் அங்கே பெரிய கூட்டத்தை போட்டு தொடங்கக்கூடாது அப்படிங்கிற ஒரு நெருக்கடியை கொடுத்தாங்க. பரவாயில்ல, நாங்கள் ஒரு 300 பேர் 400 பேரோட வச்சு ஒரு அடையாளமாக அங்கேருந்து தொடங்கிட்டு பொதுக்கூட்டத்தை நாங்கள் அங்கேருந்து இருக்கக்கூடிய ஒரு 40 கிலோமீட்டர் தள்ளி ஒரு இடத்துல இருந்து நாங்கள் ஆரம்பிச்சுக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு தான் பாரத் ஜோடோ நீதி யாத்திரை தொடங்குச்சு.
தொடங்கின நேரத்திலிருந்து இப்போ வரைக்கும் மிகப்பெரிய அளவில் வரவேற்பு இருக்குது. ஒவ்வொரு மாநிலத்தை கடந்து வர்றப்பையும் அங்கே இருக்கக்கூடிய இந்தியா கூட்டணி கட்சிகளுடைய தலைவர்கள் அதில் பங்கேற்க போகிறாங்க அப்படிங்கிற தகவல்களும் வருது. குறிப்பாக பாஜக ஆளக்கூடிய மாநிலங்களில் அதிகமான நாட்கள் வந்து தங்கியிருந்து யாத்திரையில் ஈடுபடுவதும், அங்கங்கே குட்டி குட்டி பொதுக்கூட்டங்கள், தெருமுனை பிரச்சாரங்களில் ராகுல் காந்தி ஈடுபட போகிறாரு அப்படிங்கிறதும் செய்திகளாக வந்துகிட்டு இருக்கு. இந்த விஷயங்கள், ராகுல் காந்தி அவர்கள் பேசக்கூடிய பேச்சுகள், பாஜகவையும் மோடியை நோக்கி கேட்கக்கூடிய கேள்விகள் அனைத்தும் இந்திய அளவில் இருக்கக்கூடிய இளைஞர்கள், பெண்கள் மத்தியில் ஒரு கேள்வியை உருவாக்கி இருக்கு. மோடி பாஜக இந்தியாவை எதை நோக்கி எடுத்துட்டு போறாங்க, ஆனால் ராகுல் காந்தி எப்படி இருக்கணும்னு விரும்புகிறாரு, இந்த அரசியலமைப்பு சட்டத்தையும் இந்தியா அப்படிங்கிறத பாதுகாக்கிறதுக்கும் ராகுல் காந்தி எந்த அளவுக்கு உழைக்கிறார் அப்படிங்கிற ஒரு செய்தி வந்து இன்னைக்கு இந்திய மக்கள் மத்தியில், குறிப்பாக இளைஞர் மத்தியில் எழுத ஆரம்பிச்சிருக்கு. ஸோ இந்த ராமர் கோவில் ப்ரமோஷனல் ஈவெண்ட்டுக்கு முன்னாடி ராகுல் காந்தி அவருடைய யாத்திரை வந்து மிகப்பெரிய அளவில் வளர்ச்சி பெற்று வருகிறது நாளுக்கு நாள் அப்படிங்கிறத பார்க்க முடியுது. இதை குறித்து நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட்ல சொல்லுங்கள். நன்றி.